சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூ எக்ஸாமுக்கு நம்ம வந்து பொது தமிழ்ல நூற்றுக்கு நூறு வாங்க வெல் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டாப்பு கொண்டு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். ரெக்கார்டிங் கிளாஸ், கரெக்டுங்களா? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் செவன் இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டு முப்பது நாள் கிளாஸ் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பொங்கல் லீவுன்னு அப்படி இப்படி போயிட்டு இப்போ நம்ம மறுபடியும் என்ன பண்ணுறோன்னா அடுத்த கிளாஸுக்கு வந்தாச்சு. உணராமல் சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொது தமிழில் யூனிட் ஃபைவ் வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பதினஞ்சு கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால் முப்பது நாளைக்கு ஒரு பிளான் போட்டிருக்கோம். புது புக்கு, பழைய book, previous year question, Outsource எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு ப்ராக்டிஸ் தான் கொடுக்க போகிறோம். ஏன்னா இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்களோ முழு மதிப்பெண்ணே வாங்கிட முடியும். ஸோ அதற்கான ஷெடியூலை தான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ என்னென்னைக்கு என்னென்ன கிளாஸு, அதே மாதிரி இந்த கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி நம்ம கிளாஸ் கொடுக்குறோன்னா அதுக்கு குரூப் ஃபோர் தரத்தில் ஆன்லைன் டெஸ்ட்டு வைப்போம். அந்த ஆன்லைன் டெஸ்ட் எப்படி ச எழுதணும், அதே மாதிரி குரூப்பில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றத தான் சொல்ல போகிறேன். சரிங்களா? வேகமாக முடிச்சிடறேன், ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நான் இந்த ஷெட்யூல் போகிறதுக்கு முன்னாடி ஒரு அனலைசிங் சொல்லிடுறேன். என்ன அனலைசிங்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்துச்சு இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எந்தெந்த தலைப்பில் எவ்வளோ எவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்க யூனிட் ஃபைவ்லன்னு பார்த்துருவோம். கொடுக்கப்பட்டுள்ள பத்தியில் சரியான வினா விடையை தேர்ந்து செய்க. ஸோ ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் ஒரு கொஞ்சம் கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. அது ஒரு மூணு கொஷின் கேட்டிருந்தாங்க. இந்த மூணு கொஷினுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த் புக்லேருந்து தான் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஊமை தொடர் பொருளறிதலில் மூணு கேள்வி, மரபு தொடர் பொருளறிதலில் மூணு கேள்வி, பழமொழி பழமொழிகள் பொருளறிதலில் மூணு கேள்வி. அப்புறம் இந்த செய்தித்தாள், தலையங்கம், முகப்பு செய்தி, அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைகள் இவற்றை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆன்சர் பண்ணுற மாதிரி ரெண்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. ரெண்டு பேராகிராஃப் கொடுத்துருந்தாங்க. ஸோ திட்டம் ஏதோ ஒன்று கொடுத்துட்டு அதில் வந்து கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ ஆக மொத்தம் பதினாலு கேள்விகள் தான் கேட்டிருந்தாங்க போன குரூப் ஃபோரில். ஆனாலும் நீங்கள் பாருங்களேன், இந்த உவமைன்னு எடுத்துக்கிட்டா மூணு கேள்வி, மரபு தொடர்னு எடுத்துக்கிட்டா மூணு கேள்வி, பழமொழின்னு எடுத்துக்கிட்டா மூணு கேள்வி. இந்த பழமொழின்றது ஆல்ரெடி பழைய சிலபஸ்ல இருந்துச்சு, அதில் ரெண்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஊமைன்றது ஆல்ரெடி பழைய சிலபஸ்ல குரூப் ஃபோர் சிலபஸ்ல இருந்துச்சு, அதுலேயும் ரெண்டு அல்லது ஒரு கேள்விகள் கேட்டுட்டு வந்திருந்தாங்க. இதுல வந்து புதுசா வந்து பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுல கொஸ்டின் கேட்கற மாதிரி தான் புதுசா ஆட் ஆயிருக்குது. அதே மாதிரி மரபு தொடர் புதுசா ஆட் ஆயிருக்கு. இதுல மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா, அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டா, இந்த பதினாலு கேள்விக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் புக்ல இருந்தோம், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவுட் சோர்ஸும் கேட்டிருக்காங்க.
அது எப்படி நான் நம்புறதுன்னு கேட்டீங்கன்னா, நான் அங்கே புக் ப்ரூஃபும் கொடுத்துருக்கேன். அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். முதல் இப்போ ஷெடியூலுக்கு வந்துடுவோம், போகலாமா? வாங்க. அதாவது நாளைக்கு எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு உங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுதுங்க. இந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் டாப்பிக்காக நம்ம வந்து உவமை தொடர் பொருளறிதல் எடுத்திருக்கோம். இதுக்கு நாலு கிளாஸ் ஒதுக்கியிருக்கோம், வெறும் நாலு கிளாஸ். ஸோ நாலு கிளாஸில் மேக்ஸிமம் எவ்வளோ கொஷின்ஸ் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொஷின்ஸ் கொடுக்க போகிறோம். இதில் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து செவன்த்து எயித்தில் எங்கெல்லாம் ஊமை தொடர் இருக்கோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. புது புக்கு பழைய புக்கு இன்க்ளூடு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கூடவே வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா அவுட் சோர்ஸ்லேயே சேர்த்து கொடுப்பாங்க. சரியா? இது முதல் நாள் மினிமம் நூறு கேள்வியாவது இருக்கணும். அது மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் மினிமம். சரியா? அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் ஒம்பது பன்னெண்டு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடுத்துக்கிட்டா அன்னைக்கு ஊமை தொடர் பொருளறிதல்ல ninth tenth new book old book previous year question outsource. அதுக்கு அடுத்தது பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடுத்துக்கிட்டிங்கன்னா லெவல்த்து டுவெல்த்து புது புக்கு பழைய புக்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா previous year question outsource. இவ்வளோதான். அடுத்தது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாலாவது நாள். சரியா? அன்னைக்கு முழுக்க முழுக்க அவுட் சோர்ஸும் ப்ரீவியஸ் இயர் கொஷினும் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். மொத்தம் நாலு நாள் பிளான் பண்ணியிருக்கோம். சரியா? மேக்சிமம் எவ்வளோ ப்ராக்டிஸ் கொடுக்க முடியுமோ அவ்வளோ ப்ராக்டிஸ் கண்டிப்பாக கொடுத்துருவோம். சரியா? சரி, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த மூணு நாளுமே செய்தித்தாள்லையோ அப்புறம் தலையங்கம் செய்தித்தாளை கொடுப்பாங்க, முகப்பு செய்தி கொடுப்பாங்க, அரசு சார்ந்த செய்திகள் வரும், கட்டுரைகள் வரும். இதெல்லாம் கொஷினாக கொடுத்து அதில் எப்படி கொஷின் கேட்பாங்க. சரியா? பேராகிராஃப் மாதிரி கொடுத்துட்டு அதில் எப்படி ஷார்ட்கட்டில் நம்ம எடுத்து போடுறது, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணாதான் நம்ம வந்து என்ன கொஷின் கேட்க வராங்க, என்ன ஆன்சர் போடணும் அப்படின்றது தெரியும். அதனால நான் அதுக்கு மூணு கிளாஸ் ஒதுக்கியிருக்கேன். ஏன்னா இதில் ரெண்டு கேள்விகள் போன குரு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. சரியா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு நாளையும் நூறு கேள்விகள் இருக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைங்க அதாவது இப்போ பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அதே மாதிரி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமைன்னு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம கரண்ட் அஃபேர் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எடுத்துக்கிட்டா ஸோ ஜனவரி மாதம் முதல் வீக்கும் ரெண்டாவது வீக்கும், அதாவது முதல் பதினஞ்சு நாள் அதற்கான டிஎன்பிஎஸ்சி தரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர் வித்து ஆன்லைன் டெஸ்ட்டோட கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஸோ அன்னைக்கு ஒரு நூறு கேள்விகள் பிளான் பண்ணியிருக்கோம், பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சரிங்களா? ஸோ முதல் பதினஞ்சு நாள். ஓகேங்களா? இப்போ அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிட்டாங்க பாருங்க, ஜனவரி தேர்டு ஃபோர்த் வீக், அடுத்த பதினஞ்சு நாள், முதல் பதினஞ்சு நாள், அடுத்த பதினஞ்சு நாள், அவ்வளோதான். ஜனவரி மாதம் ஃபினிஷ். வேற எதுவுமே படிக்க வேணாம், இதை பார்த்தாவே போதும். நாங்கள் வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் வேற சோர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ஒருங்கிணைச்சு தான் கொடுக்க போகிறோம். ஜனவரி மாதத்துக்கு அது பார்த்தாவே போதும், ரெண்டு கிளாஸ்.
சரியா? அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி மாதமா first week second week first பதினஞ்சு நாள். அதுக்கடுத்த வாரம் வந்து பிப்ரவரி தேர்ட் வீக் ஃபோர்த் வீக். ஆக மொத்தம் இந்த முப்பது நாளில் நம்ம வந்து பார்த்தோன்னா ஜனவரி மாதத்தையும் பிப்ரவரி மாதமும் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பருங்க. ஸோ இந்த முப்பது நாளுக்கான பிளான் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஞாயிற்றுக்கிழமை கரண்ட் அஃபேர்னு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க பாருங்க, பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எடுத்துக்கிட்டா மரபு தொடர் பொருளறிதல். இதுவும் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து புக் வரைக்கும் இருக்கிற மரபு தொடர் ஃபர்ஸ்ட் பார்த்து போடும். கூடவே இன்க்ளூடு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். சரியா? நான் ரெண்டு கிளாஸ் ஒதுக்கியிருக்கேன். ஸோ நிறைய இருக்குது புக்கில். சரியா? பட் இதாக கூட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிளாஸ் முழுக்க முழுக்க Outsource தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? Outsource என்ன புக்குன்றத நான் புக் லிஸ்ட் கூட கொடுத்துருக்கேன் அதில். சரியா? PDF தரேன், பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து மொத்தம் ஆறு கிளாஸ். ஓகேங்களா? ஆறு கிளாஸ்ல மரபு தொடர் முடிச்சிடுறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் கொஸ்டின் கேட்பாங்க. இதில் என்ன பண்ணிருக்குன்னா ஆல்ரெடி குரூப் ஃபோர் எக்ஸாம்ல சிக்ஸ்த் புக்ல இருந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? அதுக்கு ப்ரூஃபும் இருக்குது, நான் காட்டுறேன். இதில் என்ன பண்ணிருங்க பாருங்க, அழகா இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லை இருபத்தெட்டுல இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. ஸோ ஒரு ஃபைவ் டேஸா கரெக்ட். ஸோ ஃபைவ் டேஸ் வந்து முழுக்க முழுக்க நம்ம என்ன பண்ண போகிறோம், சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் எங்கெல்லாம் பேராகிராஃப் கொடுத்துருக்காங்களோ அதுவும் கூடவே previous year questions. Previous year கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஒரு கிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு ஒரு ஐம்பது கொஷின் பேராகிராஃபே இருக்கு. வெறும் பேராகிராஃப் ஒவ்வொன்றையும் அஞ்சு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா எவ்வளோ கேள்வி இருக்கும் பாருங்க. அதை எல்லாமே நம்ம ப்ராக்டிஸாக பார்த்துட்டு போகிறோம். சரியா? இதில் Outsource இருக்காது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா Outsource சொல்ல முடியாது. ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் மூணு கேள்வி நாலு கேள்வி ரெண்டு கேள்வின்னு கேட்பாங்க. அதை எப்படி அந்த கொஷினை பார்த்தோன்னே எப்படி ஆன்சர் பண்ணோம் அப்படின்ற டிஸ்கஷன் தான் இந்த நாலு நாள் அஞ்சு நாளும் இருக்கும். கிளியரா கிளியரா புரியுதுங்களா? புக்கில் கத்தம் பார்க்க போகிறோம், நீங்கள் தேடி தேடி படிக்க வேணாம். நம்ம கொடுக்கத்த அழகாக நீங்கள் பார்த்துட்டாவே போதுமானது தான். பார்த்து நோட்டு நோட் பண்ணி வச்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் பழமொழி. பழமொழி வந்து பார்த்தீங்கன்னா மூணு கேள்வி கேட்குறாங்க. இது நம்ம ஒரு ரெண்டு புக்காவது ரெஃபரன்ஸ் எடுக்கணும். ஸோ அதனால என்ன பண்ணியிருக்கேன், ஒன்று ரெண்டு மூணு, இங்கே பாருங்க எத்தனை நாள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு நாள் ஊற்றிருக்கேன். சரிங்களா? பழமொழி வந்து நான் ரெண்டு புக்கு உங்களுக்கு தெளிவாக சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். சரிங்களா? ஸோ அதனால எட்டு நாள் வச்சுருக்கோம். முதல்ல நம்ம புக்கில் இருக்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு போகிறோம், கூடவே ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதுக்கப்புறம் Outsource தான். சரியா? ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த யூனிட்டே ஃபினிஷ் பண்ணிடுறோம். அடுத்தது ஒரு கரண்ட் அஃபேர் பார்த்துட்டு ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஃபினிஷ் பண்ணுறேங்க. நூறு கொஷின் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டாக இந்த யூனிட் ஃபைவ் மட்டும் ஃபுல் டெஸ்ட்டாக நூறு கேள்விகள் நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். இதாங்க பிளான், கண்டிப்பாக முடிச்சிருவோம். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம யூனிட் செவன் முடிச்சிருக்கோம். மேபி நான் பார்க்கல சார்னா பிளேலிஸ்ட்டு போங்க. பிளேலிஸ்ட் போனால் யூனிட் செவன் இலக்கியம் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பேன். அதில் வந்து இருக்கும் பாருங்கள், முப்பது வீடியோ இருக்கும். சரிங்களா? அதை அழகாக பார்த்துட்டு வந்துருங்க. அதுலேயே டெஸ்ட்டு மாடல் கொஷின்னு டீட்டெயிலாக டிஸ்கஷன் பண்ணியிருப்போம். அதை ஃபாலோ பண்ணவங்களுக்கு நல்லாவே தெரியும். சரியா? ரைட். இப்போ இதுக்கு நான் தனி பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணிடுறேன். அதில் வந்து இந்த வீடியோஸ் எல்லாமே போட்டுறேன். கிளியராக புரிஞ்சிச்சுங்களா? கரண்ட் அஃபேருக்கு தனி பிளேலிஸ்ட் போட்டுறேன். Okay, right. So இப்போ இதில் வந்து பார்த்தா, சரி சார் நான் இப்போ இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணணும், எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க் கொடுத்துருக்கேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. இல்லை எனக்கு Telegram ஆப்பு இல்லை ஓப்பனே ஆக மாட்டேங்குது கீழே டிஸ்கிரிப்ஷனில் அப்படின்னா Telegram ஆப்பில் போங்க. மின்னல் வேக கணிதம்னு சர்ச் கொடுங்க. தங்கிலீஷ் தங்கிலீஷ்லேயே டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. நான் முதல் இதுவாக காட்டும், அதில் ஜாயின் பண்ணிங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் இருப்பாங்க கிட்டத்தட்ட. சரியா? அந்த குரூப்பில் போனால் உங்களுக்கே தெரியும், அதில் ஜாயின் பண்ணிங்க. சப்போஸ் எங்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, நான் ஒன்லி WhatsApp தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு நீங்கள் ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும், பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் டைப் பண்ணி nine double four two four three zero four five seven அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுறேங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். ஒரு சேஃப்டிக்காக அதில் ஜாயின் பண்ணி விட்டுருவோம். நீங்கள் அப்படியே டெஸ்ட் எழுதிக்கலாம். கண்டிப்பாக இந்த nine double four two four three zero four five seven ஒரு முறையாவது உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிட்டு கூட டெலிட் பண்ணுறேங்க. ஏன்னா அப்படி பண்ணால் மட்டும்தான் நாங்கள் போடுற லிங்க் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும், இல்லைன்னா ஓப்பன் ஆகாது. அதுக்காக தான் சொல்கிறேன். சரியா? ரைட்டு, கிளியராக புரிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேங்க பாருங்கள், இந்த பேராகிராஃப் கொடுத்துட்டு கேட்குறாங்க இல்லையா, அது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எங்கே இருக்குதுன்னு லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன். பழமொழி வந்து புது புக்கு பழைய புக்கு எங்கே இருக்குதுன்னு லிஸ்ட்டு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஓமை ஓ ஓமை தொடரின் பொருளறிதல், மரபு தொடரின் பொருளறிதல், கிட்டத்தட்ட ரெண்டு ஒன்று தான். ஸோ இதில் புக்கில் எங்கெல்லாம் இருக்குது புது புக்கு பழைய புக்கில்னு கொடுத்துட்டேன் லிஸ்ட்டு. சரியா? இது புக்கில் இருக்கிற கண்டென்ட். புக்கை தாண்டி படிக்க வேண்டிய Outsource நான் இங்கே கொடுத்துருக்கேன். சரியா? இந்த புக்கெல்லாம் நாங்கள் ரெஃபரன்ஸ் எடுத்து தான் உங்களுக்கு நடத்தவும் போகிறோம். சரியா? ரைட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புக் ப்ரூஃபும் கூட கொடுத்துருக்கேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு மூணு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு மூணு கொஸ்டின் கொடுத்துருந்தாங்க. இந்த மூணு கொஸ்டினுமே சிக்ஸ்த்து தேர்ட் டைமில் நூற்றி அறுபத்தோராவது பேஜ் நம்பரில் நால் வகை சொற்கள் அப்படின்ற சாப்டரில் லாஸ்ட் புக் பேக்கில் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கொஷின் கொடுத்துருப்பாங்க வஉசி பற்றி. இங்கே மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம புக்கில் புக்கையும் படிக்கணும் அப்படின்றது தெரியுது. அதுக்கு அடுத்தது ப்ரீவியஸ் ஏரியா கொஷின் படிக்கணும் அப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்களேன், ஓமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், ஆப்பசைந்த குரங்கு போல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நகராட்சி தேர்தல், நகராட்சி தேர்தல் சாரி எக்ஸாம்ல. சரியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
இதில் நெருக்கடின்னு கொடுத்துருக்காங்க. இதே கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் அதே கேள்வி கேட்டிருக்காங்க. இது வேதனைன்னு இருக்கு. ஸோ அப்போ நம்ம இங்கே பாருங்க, இது புக்லேயும் இல்லை, எங்கேயுமே இல்லை, ஆனால் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இருக்குது. சரியா? நம்ம இது டெஸ்ட்டாக கூட கொடுத்துருந்தோம். ஓகேவா? ஸோ அதனால தான் ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்புறம் ஏன் புக்கை படிக்கணும், பழைய புக்கை ஏன் படிக்கணும்? அது பாருங்க, இதே ஊமையில் வந்து பார்த்தா டென்த்து ஓல்டு புக்கிலேருந்து ஒரு கொஷினும் கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் நான் ப்ரூஃப் கொடுத்துட்டேன். சரியா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழைய புக்கும் ஏன் படிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கடுத்தது Outsource இல் வந்து இப்போ பழமொழின்னு எடுத்துக்கிட்டா அது ஒரு Outsource இல் கேட்டிருக்காங்க, அதுக்கான ப்ரூஃபும் கொடுத்துட்டேன். ஸோ ஓவராலாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் டூ இந்த எக்ஸாமில் யூனிட் ஃபைவ்ல கேட்கப்பட்ட கேள்வி எந்த புக்கில் இருந்து கேட்டிருக்காங்களோ அந்த புக்கை வச்சு தான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்க போகிறோம். ஸோ சுத்தமாக உங்களுக்கு தெரியலனா கூட பரவாயில்ல, இந்த கிளாஸை கவனிச்சிட்டாவே போதும். சரிங்களா? மறுபடியும் சொல்லிடுறேன், இதுக்குன்னு உக்காந்து நீங்கள் இப்போது பாரதிதாசன் எடுத்துக்கிட்டால் பாரதிதாசன் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் எங்கே இருக்காரோ எல்லா கண்டென்ட்டையும் பிடிச்சி நம்ம படிச்சுட்டு அதை மனப்பாடம் பண்ணிட்டா அது போதும். ஆனால் இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ ஓ ஓமைன்னு வச்சுக்கிட்டா அதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். பழமொழின்னா நிறைய என்னென்ன பழமொழி இருக்குதோ மோஸ்ட்லி என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் படித்து முடிச்சிடணும். சரிங்களா? ஸோ அதுக்கு தான் நாங்கள் வந்து இந்த கிளாஸ் வந்து இப்போ வச்சுருக்கோம். ஸோ காலை காலை உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். மோஸ்ட்லி ஆறு மணிக்கு நாங்கள் பிளான் போட்டிருக்கோம். போன வாட்டி நம்ம போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி காலை ஆறு மணிக்கு உங்களுக்கு கிளாஸ் இருக்கிற மாதிரி நம்ம ஷெடியூல் போட்டிருக்கோம். ஸோ இது கடகடன்னு நம்ம இந்த முப்பது நாள் முடிச்சுட்டுன்னு வச்சிங்களேன், அழகாக போனோம். அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு யூனிட் செவன் முடிச்சாச்சு, இப்போ யூனிட் ஃபைவ் முடிச்சோன்னா முப்பது கேள்வி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஈஸியாக போயிடலாம். மறுபடியும் சொல்லிடுறேன், இது முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, இல்லை வேலைக்கு போயிட்டு வந்து ஷார்ட் டைமில் படிக்கிறவங்களா இருப்பீங்க, உங்களுக்கு யூஸ் ஆகணும் தான். மினிமம் முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம், மேக்ஸிமம் ஒரு மணி நேரம் தான் வீடியோ இருக்கும். டெய்லியுமே நீங்கள் இந்த ஒரு மணி நேரம் வீடியோ நீங்கள் பார்த்தாவே போதுங்க, வேறு எதுவும் தேவையில்லை. ஏன்னா முப்பது நாளைக்கு முப்பது மணி நேரம் ஒரு யூனிட்டு, இந்த யூனிட்டுக்கு முப்பது மணி நேரம் ஒதுக்குனா போதும். அந்த மாதிரி தான் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். சரியா? ஸோ முப்பது மணி நேரம் இந்த கிளாஸை கவனிச்சிட்டா போதும், ஃபுல் மார்க் வாங்கிடலாம். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நாளைக்கு வீடியோ போடுவோம், அந்த கிளாஸை பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டினியூ பண்ணுங்க, இல்லைன்னா விடுங்க, நோ ப்ராப்ளம். உங்களுக்கு புரிஞ்சா உங்களுக்கு புரிஞ்சா கூடவே வாங்க, புரியலன்னா டெஸ்டாவது எழுதி பாருங்க. ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.